வணக்கம் மாணவர்களே, இக்காணொளியில் நாம் ஊ என்ற எழுத்தில் தொடங்கும் சொற்கள் சொல்லியங்களை வாசிப்போம். ஊஞ்சல், ஊசி, ஊதல், ஊர், ஊதா, ஊக்கம், ஊகம், ஊழல். ஊர்வசி ஊஞ்சல் ஆடினாள். ஊர் மக்கள் ஊகித்தனர். ஊழலை ஒழிப்போம். ஊர்வன ஊர்ந்து செல்லும். ஊசியில் நூலைக் கோர்த்தேன். இவற்றை நீங்கள் மீண்டும் வாசிப்பீர்களா?
ஊஞ்சல், ஊசி, ஊடல், ஊர், ஊதா, ஊக்கம், ஊகம், ஊழல். ஊர்வசி ஊஞ்சல் ஆடினாள். ஊர் மக்கள் ஊகித்தனர். ஊழலை ஒழிப்போம். ஊர்வன ஊர்ந்து செல்லும். ஊசியில் நூலைக் கோர்த்தேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.